ஐயா வணக்கம். ஓ ஐயா, இன்றைக்கு என்னம்மா ஐயா மீன் கண்ட விலை விலையா இருக்கா?
வணக்கம் வணக்கம். மீன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கும்பலாவல் காரல்கள் கம்பிகள் எல்லாம் வருது. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா காரல் போகுது.
இது வந்து மொன்றலியன் மீன் வந்து கிலோ முந்நூறுரூவா. ஆமா, இதே என்ன மீன் அம்மா இது? இது விற்க இல்லையா? அடையா, அதை வில்பாடு மீன் ஆக்கள் தானே வருவாங்க, நீங்க யோசிக்கிறீங்க என்ன?
இது வந்து பெரிய சொதிக்கு நல்ல சாமான் சாப்பிட்டா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மீன் தானே.
மீன் விலை கூடவோ கண்ணாவோ? என்ன விலை கிலோ?
கிலோ முந்நூறு.
முந்நூறுரூவா. கும் கும்பலா கும்பலா என்ன விலை கிலோ?
கும்பலாண்ணா கும்பலா மீன் வந்துருமா கிலோ எழுநூறுவாண்ணே.
எழுநூறுவாய்.
இது கரெக்டு கரெக்டு.
கரெக்டையோ?
யாரா முள்ளு தாங்களா மஞ்சள்
உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்துக்கு தான் வந்தேன். நான் மயிலிட்டி துறைமுகத்தில் வந்து இன்றைக்கு வந்து என்னென்ன மீன்கள் இந்த விலையில் போகுது, கூறல் விலையில எப்படி விலைகள் போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறேன். என்னுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க இந்த காணொலிக்குள்ள போவோம். இதான் வந்து போட் பாருங்க, மீன் பிடிச்சு கொண்டு வந்து பிடிச்சி விற்கிற இடத்துக்கு எடுத்து கொண்டு போகிறது. இதெல்லாம் வந்துட்டுது, கூடியதெல்லாம் போட்டு எல்லாம் வந்துட்டுது. காலை நேரம் வந்து மயிலிட்டி துறைமுகம் வந்து இவ்வளோ அழகாக இருக்குது. மற்ற அங்காளையெல்லாம் வந்து இந்தியன் போட்டுகள் எல்லாம் பெரிய பெரிய போட்டுகள் நிற்குது. பாருங்க, வந்து மயிலிட்டி கடற்கரை வந்து இவ்வளோ அழகாக இருக்குது. உறவுகளே வந்து இப்போ மயிலிட்டி துறைமுகத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, வந்து மக்கள் வந்து எவ்வளோ மக்கள் வந்து இந்த மீன்களை வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். உள்ளுக்க போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி, மீன்கள் என்ன விலை போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இல்லை, ஞாயிற்றுக்கிழமை தானே வந்து மக்கள் ஏராளமான மக்கள் வந்து மீன்களை வாங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, என்ன மீன் பாருங்க, இந்த மீன் கூடைக்கு உணலை மீன் இங்கே பாருங்க. பாருங்க, இவ்வளோ ஞாயிற்றுக்கிழமான மீன்கள் வாங்குறதுக்கு இவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்கு. ஆனால் நிறைய மீன்கள் வந்திருக்கு. இங்கே நிறைய மீன்கள் வந்திருக்கு. இப்போ இன்னும் சில சில இடத்துல பிளாங்க இது இருக்கு பாருங்க. இது வா வாழை மீன்.
இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
இங்கே பாருங்க, இவ்வளோ மீன் வந்து குமிச்சு வச்சிருந்தேன். ஆமாம், இது என்ன மீன்? ஆமாம், மொன்றலியன். என்ன விலை கிலோ? கிலோ இது வந்து மொன்றலியன் மீன் வந்து கிலோ முந்நூறுரூவா. ஆமாம், இதே என்ன மீன் அம்மா இது? முன்னூ கித் கத்தலை கத்தலோ பல்லோவா? அப்படி பாருங்க, கிலோ முந்நூறுரூவா தான் இது இருக்கு. நிறைய மீன் இதுதான் வந்து. என்ன சின்ன மீன் ஐயா? இது சின்ன மீன் என்ன பேர்? காரலோ? காரல் மீன். இங்கே வேறு குட்டி மீன். இது வந்து கூட பொரிக்கிறதுக்கு தான், சூடா பாரு மாதிரி பொரிக்கிறதுக்கு தான் கூட வாங்கி சாப்பிடுவேன்னு. பாருங்க, மயில் எடுத்துருவோம். அது எவ்வளோ அழகாக இருக்குது. காலமாக பொழுது வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. அம்மாவும் வந்து ஐயா வந்து மீன் தலையில் எடுத்து கொண்டிருக்கிறேன். என்ன மீன் அம்மா இது? சாலை. என்ன சாலை மீன். இது கூட பொரிக்கத்தானே என்ன? குழம்பு சொதி அதில் பொறி.
இது பாருங்க கொண்டு வச்சிருக்கு.
அந்த கரெக்டாக கொடுத்தாச்சு, அது கொடுத்தாச்சு ஆயிரம் நூறு. இது கரெக்டேனே, இது கரெக்டு கரெக்டு.
கரட்டையோ?
யாரா முள்ளு தாங்களா?
கரட்டை மீன். அது என்ன மீன்?
பெண்ணா பெண்ணா
பன்னாவோ? என்ன விலை கிலோ?
இது கிலோ முந்நூறு.
முந்நூறுரூவா. இந்த பன்னாவா கிலோ முந்நூறுரூவா. அஞ்சு பேரும் அப்படியே பார்த்து கொண்டு போவோம் பாரு என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லி. கிளறு மீன் என்ன விலை கிலோ? என்ன விலை கிலோ? தரவன் நானூறுரூவா. ஒரு ஒரு கிலோ நானூறு.
முட்டையிலும் இருக்கு, முட்டையிலும் இருக்கு.
ஆ, இது என்ன பேர்? முட்டை சூனு.
துங்கல் துங்கல் பால அந்த தூக்கி அந்த அவகடா நிக்கிறான். வெள்ளக்கல்லு வேணும் இல்ல, அந்த அவகடா நிக்கிறான்.
இங்கே விளை விளை மீன் இருக்கு. இஞ்சி விளை மீன் இருக்கு.
என்ன?
ஆமாம், என்ன இது?
இது கும்பலான கும்பலா மீன் வந்துருக்கோம்.
என்ன மீன்? கும் கும்பலா. கும்பலா என்ன விலை கிலோ?
கிலோ எழுநூறுவாண்ணே.
எழுநூறுவாயா?
இது வந்து பெரிய சொதிக்கு நல்ல சாமான், சாப்பிட்டா அந்த மாதிரி
நல்ல சா என்ன சொதியெல்லாம் நல்ல. என்ன என்ன வேண்டாம் மீன் விலை?
ஆளை வைக்க அந்த மாதிரி.
இன்றைக்கு மீன் விலை கூடவோ?
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மீன் தானே. இப்போ கொஞ்சம் பார்த்து பார்த்து கொடுக்கணும்.
ஓ,
பத்து கிலோ மீன் வந்தால் கொஞ்சம் கூட கொடுத்தா தான் ரெண்டாயிரம் ரெண்டு காய் வரும்.
என்ன
ஆனால் குறைச்சி கொடுத்தா அவ்வளோ வராது.
வராது. என்ன இன்றைக்கு கொஞ்சம் மலிவாக தானே இருக்கேன் பார்த்தாலும் கொஞ்சம் சொல்லல.
அதுதான் பிரச்சனை. இல்லாது
என்ன அப்படியே இருக்கு.
ஓடியா ஓடியாங்க, மீன் துடிக்குது, ஓடியாங்க.
இது விற்க இல்லையா? அடையா, அதை வீழ்பாடு ஆக்கள் தானே வருவாங்க. நீங்க யோசிக்கிறீங்க என்ன?
எவ்வளோ மீன் ஐயா வச்சிருக்க யோசிக்கிறேன். இந்த வில்படம் மாக்கள் வரிவினு.
அண்ணா கூட தான் விட்டுருக்க பாருங்க. பேக்கு தான்
கும்பலா மீன் பெரு கும்பலா மீன்.
தருமண்ணா, எனக்கு ஒரு அஞ்சு கிலோ கும்பலா வாரீங்க.
எத்தனை கிலோ இருக்குது? ஒரு கிலோ வரையும் இல்லை ஐயா மீன். மீன்கள் வந்து மக்கள் ஞாயிற்றுக்கிழமை அந்த மக்கள் மீன்கள் வாங்கணும்னு சொல்லி கூட வந்திருக்கிறார்கள். கொஞ்ச நேரம்தான் மீன். என்ன மீன்? இந்த பெண்ணா மீன் இது வந்து ஒரு கிலோ முந்நூறுரூவா.
ஓடா சுடகோ சுடகோ.
சூட சூட ஒரு கிலோ சூடை வந்து அஞ்சூறுரூவா.
அது நானூறு ரூபாங்க.
இந்த அவலம் வந்து நான் அவள அவலம் வந்து நானூறுரூவா.
அப்படி அப்படியே நானூறு நானூறு
இங்கே பாருங்க எவ்வளோ லாபம். இங்கே எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட.
அந்த மாதிரி மீனாக்கா குழம்பு சொதி பொரியலுக்கு. இதுவும் அந்த மாதிரி பொரியல் சொதி குழம்பு நானூறு ரூபாய்க்கு மேல இப்படி தர மாட்டாங்க யாரும். பேக்கு தாங்க கவனம் காசு.
இந்த அம்மா வந்து எவ்வளோ மீன் வந்து நானூறுரூவாக்கு வாங்கியிருக்கிறேன். அஞ்சு பேரும்
இல்ல இல்ல தரமா காலில் விட்டுமண்ணா. இல்ல
காலில் விட்டுனா ரத்தம் கவனமா இருக்கும் வால்.
இது அரமாஸ் அரமாஸ்
வடி வாடுங்க வடி வாடுங்க.
இது மீன் அரமாஸ் இவ்வளோ வந்து அவ மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறா. இல்லை கொண்டு போகிற மீன் வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறா. இந்த மீன் வந்து இருநூறுவா.
அஞ்சூறு ரூபா கொடுக்குறேன் நான் நீங்க இதுல கொட்டிட்டு
இவ்வளோ மீனும் வந்து அஞ்சூறுரூவா. எழுநூறு. எவ்வளோ மீனும் வந்து எழுநூறுவா. எல்லா மீனும் பெரிய
எண்ணூறு ரூபா காரில் எடு. நல்ல மேலே
எண்ணூறுரூவா.
வந்தா தானே கடைக்கு கேட்ட
இதையும் பிடிச்சு கொண்டு வாங்க. இதையும் நிறுத்தா தம்பி, இதையும் பிடிங்க, இதையும் பிடிங்க, நிறுத்தாச்சு.
பாருங்க, இந்த இது வந்து பன்னான்றது வந்து டேஸ்டான மீன் வந்து ஒரு கிலோ முந்நூறு. அஞ்சு
இந்த கோப்பி அளவு இல்லப்பா, இந்தாப்பா, இந்த பில்லைப்பா. இருநூறு ரூபா பெறா இந்த பெருச நான் சரி இருநூற்றி ஐம்பது கடன்றேன். இருநூற்றி ஐம்பது அப்படி ஆடு என்ன இது கொடுக்கும்? திணையும் கிடக்கு. திணை எடுத்து நாங்க பொரிக்கல. பெரிய பெண்ணு.
வேற மீன் எல்லாம் இருக்கு. அது என்ன விலையம்மா இது?
அது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்மா.
ஆ எவ்வளோ மீன்
மீன் பேரை பேரை கிடக்கு, வாழை கிடக்கு.
இது? இது பே இது பேரையா? இது கும்பலா.
இது கும்பலா.
இது எவ்வளவு?
இது எண்ணூறு.
எண்ணூறு.
சரியா? அந்த பேரை விட மீன்
இந்த இவ்வளோ மீன் இருக்கு. நண்டு
பாய், நாளைக்கு வாங்க.
நண்டு இருக்கு. அப்ப நண்டு என்ன விலை?
யூடியூப்ல என்ன போட போறீங்களோ?
அம்மா போன முறை விலை விலை போட்டால் தானே நம்ம அடுத்த முறைக்கு வந்து உங்கள்கிட்ட வாங்குவேன்.
அம்மாண்ட சீதாவோ? இல்ல, ஒரு ஆள் சீதா கொண்டு போனோம்.
என்ன விலை சொன்னா தானே அடுத்த முறை. ஐயா வணக்கம். ஓ ஐயா, இன்றைக்கு என்னம்மா ஐயா மீன் கண்ட விலை விலையா இருக்கா?
வணக்கம் வணக்கம். மீன்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கும்பலாவல் காரல்கள் கம்பிகள் எல்லாம் வருது. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா காரல் போகுது.
ஆ
கும்பலா அறநூறுவா அறநூறுவா போகுது.
அடே அடே. அப்போ இன்றைக்கு நீங்கள் என்ன இங்க எடுத்துக்கொண்டு போய் விற்க வியாபாரி தானே?
நாங்கள் கருவா கரு நாங்கள் கருவாட்டு வியாபாரம்.
ஆ கருவாட்டு வியாபாரமா?
ஆ கருவாட்டுக்கு கொண்டு வரோம். கிளறுகள் பன்னாவுகள்.
அடே அடே. ஆ இப்போ இன்றைக்கு மீன் இப்போ நார்மலாக கேட்குற இன்றைக்கு இந்த மீன்கள் வந்து கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா?
இல்லை இல்லை, காணாது, தொழிலே காணாது.
காணாது என்ன?
ஆ.
சரி சரி ஐயா. இன்றைக்கு வந்து மயிலிட்டி துறைமுகத்தை பார்த்து நாங்கள் இந்த மாதிரி மீன் கண்ட விலையெல்லாம் பார்த்து நான் காய்ச்சி கூட காய்ச்சி நாங்கள் அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவாங்க உறவுகளை. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன்.